தைப்பொங்கல் விழாவையொட்டி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற ஆட்டுச் சந்தைகளில் விற்பனை பல மடங்கு அதிகரித்து காணப்பட்டது. தைப்பொங்கல் விழாவின் இறுதி நாளான கரிநாளன்று மக்கள் அசைவ உணவை விரும்பி சாப்பிடுவர். இதையொட்டி மேட்டூர் அருகேயுள்ள கொளத்தூரில் நடைபெற்ற சந்தையில் கால்நடைகளை வாங்கவும் விற்கவும் ஏராளமானோர் குவிந்தனர். அதிகாலை 5 மணிக்கு சந்தை தொடங்கிய நிலையில் 3 மணி நேரத்தில் 2 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக விற்பனை நடைபெற்றது. ஆட்டின் விலையில் 5000 ரூபாய் முதல் 10,000 ரூபாய் வரை அதிகரித்திருந்ததால் விவசாயிகளும் வணிகர்களும் மகிழ்ச்சியடைந்தனர். இதேபோல் கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தாரப்பள்ளி ஆட்டுச்சந்தையில் கர்நாடகா, ஆந்திரா மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வணிகர்கள் குவிந்தனர். குந்தாரப்பள்ளி சந்தையில் இன்று ஒரே நாளில் 8 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையாகின. புதுக்கோட்டை சந்தைப்பேட்டையில் வணிகர்களும் பொதுமக்களும் போட்டி போட்டுக் கொண்டு ஆடுகளை வாங்கிச் சென்றனர்.
எதிர்பார்த்ததை விட ஆடு அதிகமாகவே வந்திருக்கு. சிவகங்கை மாவட்டம், இந்த ராமநாதபுரம் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம், இதிலிருந்து ஆடு எப்பவும் வரதை விட கூடுதலாகவே வந்திருக்கு. வியாபாரம் சுமாராக தான் இருக்குது. 1 கோடியிலேருந்து 2 கோடி ரூபா இதில் நடக்கும். வியாபாரி நிறையா வந்திருக்காங்க. சந்தை இன்றைக்கி சிறப்பாகவே இருக்குது.
தைப்பொங்கல் விழாவையொட்டி உடுமலையில் வெல்லம் உற்பத்தி தீவிரமடைந்துள்ளது. கரும்பில் இருந்து சாறு பிழிந்து அதை கொப்பரையில் பதமாக கொதிக்கவிட்டு அச்சு வெல்லமாக உற்பத்தியாளர்கள் மாற்றும் பணிகளை பார்த்தாலே வாயூறும்.
இது நல்லா இருக்குது.
உடுமலை சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 10 நாட்களில் மட்டும் 5 லட்சம் கிலோ வெல்லம் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. போகி திருநாளன்று வீடுகளை தூய்மை செய்து காப்புக்கட்டு பூக்களை வாசலில் கட்டுவது தமிழர்களின் மரபாக உள்ளது. மருத்துவ குணம்மிக்க இந்த காப்புக்கட்டு பூக்களில் ஆவாரம்பூ, துளசி, பிரண்டை, வேம்பு, மா, துளசி, தும்பை போன்ற 7 வகை மூலிகைப் பொருட்கள் சேர்த்து கட்டப்படுகின்றன. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதிக அளவில் விளைந்துள்ள இந்த தாவரங்களை மலைவாழ் மக்கள் ஒன்று சேர்ந்து தயாரித்து வருகின்றனர்.